ஜெர்மனியில் காத்திருக்கும் ஆபத்து, அமெரிக்கா விடுத்துள்ள எச்சரிக்கை. பயங்கரவாத அச்சுறுத்தல் காரணமாக ஜெர்மனிக்கு செல்லும் பயணிகளுக்கு அமெரிக்கா பயண ஆலோசனைகளை வழங்கியுள்ளது. புதன்கிழமை வெளியுறவுத்துறை ஜெர்மனியை 4இல் 2ஆம் நிலைக்கு உயர்த்தியது. ஜெர்மனியில் பயங்கரவாத குழுக்கள் தொடர்ந்து தாக்குதல்களை திட்டமிடுகின்றன என்ற அச்சம் காரணமாக அதிக எச்சரிக்கையுடன் செயல்படுவதற்கான ஆலோசனையை வழங்கியுள்ளது. ஹோட்டல்கள், உணவகங்கள், கிளப்புகள், வழிபாட்டு தலங்கள், பூங்காக்கள் மற்றும் விளையாட்டு மற்றும் கலாசார நிகழ்வுகளுடன் சுற்றுலா இடங்கள் மற்றும் போக்குவரத்து மையங்கள் அடிக்கடி குறிவைக்கப்படுகின்றன என்று அமெரிக்க அரசாங்கம் மேலும் கூறியது. பயங்கரவாதிகள் சிறிய அல்லது எச்சரிக்கை இல்லாமல் தாக்குதல் நடத்தலாம் என்று வெளியுறவுத்துறை குறிப்பிட்டது. மார்ச் மாத இறுதியில் பயங்கரவாத அச்சுறுத்தல் காரணமாக ஜெர்மனியில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கனடா பயணிகளுக்கு அறிவுறுத்தியது. இந்த நிலையில் அமெரிக்க பயணிகள் ஜெர்மனி செல்லும் போது தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு செயல் திட்டத்தை வகுக்கவும், பயங்கரவாத தாக்குதல் அல்லது பாதுகாப்பு சம்பவம் நடந்தால் எங்கு செல்ல வேண்டும் என்பதனையும் அறிந்து கொள்ள உதவும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. 2024இல் அமெரிக்காவிடமிருந்து உயர்ந்த பயண எச்சரிக்கை பெற்ற ஒரே ஐரோப்பிய நாடு ஜெர்மன் மட்டுமே. உக்ரைன் மால்டோவா எல்லையை தவிர ரஷ்யாவுடனான உக்ரைன் போரின் காரணமாக அதே நிலை 2 நிலையில் உள்ளது.